இன்றைய நற்செய்தி. மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. முதல் அதிகாரம், இறை வார்த்தைகள் 1 முதல் 25 முடிய. தாவீதின் மகனும் ஆபிரகாமின் மகனுமான இயேசு கிறிஸ்துவின் மூதாதையர் பட்டியல். ஆபிரகாமின் மகன் ஈசாக்கு, ஈசாக்கின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் புதல்வர்கள் யூதாவும் அவர் சகோதரர்களும். யூதாவுக்கும் தாமாருக்கும் பிறந்த புதல்வர்கள் பெரேட்ஸும் செராகும். பெரேட்ஸின் மகன் எட்சரோன், எட்சரோனின் மகன் இராம், இராமின் மகன் அமினதாபு, அமினதாபின் மகன் நகசோன், நகசோனின் மகன் சல்மோன். சல்மோனுக்கும் ராகாபுவுக்கும் பிறந்த மகன் போவாசு, போவாசுக்கும் ரூத்துக்கும் பிறந்த மகன் ஓபேது, ஓபேதின் மகன் ஈசாய், ஈசாயின் மகன் தாவீது அரசர். தாவீதுக்கு உரியாவின் மனைவியிடம் பிறந்த மகன் சாலமோன், சாலமோனின் மகன் ரெகபயாம், ரெகபயாமின் மகன் அபியாம், அபியாமின் மகன் ஆசா, ஆசாவின் மகன் யோசபாத்து, யோசபாத்தின் மகன் யோராம், யோராமின் மகன் உசியா, உசியாவின் மகன் யோத்தாம், யோத்தாமின் மகன் ஆகாசு, ஆகாசின் மகன் எசேக்கியா, எசேக்கியாவின் மகன் மனாசே, மனாசேயின் மகன் ஆமோன், ஆமோனின் மகன் யோசியா, யோசியாவின் புதல்வர்கள் எக்கோனியாவும் அவர் சகோதரர்களும். இவர்கள் காலத்தில்தான் யூதர்கள் பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்டார்கள். பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்ட பின்பு எக்கோனியாவுக்கு பிறந்த மகன் செயல்தியேல், செயல்தியேலின் மகன் செருபாபேல், செருபாபேலின் மகன் அபியூது, அபியூதின் மகன் எலியாக்கீம், எலியாக்கீமின் மகன் அசோர், அசோரின் மகன் சாத்தோக்கு, சாத்தோக்கின் மகன் ஆக்கீம், ஆக்கீமின் மகன் எலியூது, எலியூதின் மகன் எலையாசார், எலையாசாரின் மகன் மாத்தான், மாத்தானின் மகன் யாக்கோபு, யாக்கோபின் மகன் மரியாவின் கணவர் யோசேப்பு. மரியாவிடம் பிறந்தவரே கிறிஸ்து என்னும் இயேசு. ஆக மொத்தம் ஆபிரகாம் முதல் தாவீது வரை தலைமுறைகள் 14. தாவீது முதல் பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்டவர்கள் வரை தலைமுறைகள் 14.
பாபிலோனுக்கு சிறைபிடித்துச் செல்லப்பட்டவர்கள் முதல் கிறிஸ்து வரை தலைமுறைகள் 14. இயேசு கிறிஸ்துவின் பிறப்பையொட்டிய நிகழ்ச்சிகள். அவருடைய தாய் மரியாவுக்கும் யோசேப்புவுக்கும் திருமண ஒப்பந்தம் செய்யப்பட்டிருந்தது. அவர்கள் கூடி வாழும் முன் மரியா கருவுற்றிருந்தது தெரிய வந்தது. அவர் தூய ஆவியால் கருவுற்றிருந்தார். அவர் கணவர் யோசேப்பு நேர்மையாளர். அவர் மரியாவை இகழ்ச்சிக்கு உள்ளாக்க விரும்பாமல் மறைவாக விலக்கிவிட திட்டமிட்டார். அவர் இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கும் போது ஆண்டவரின் தூதர் அவருக்கு கனவில் தோன்றி, யோசேப்பே, தாவீதின் மகனே, உன் மனைவி மரியாவை ஏற்றுக்கொள்ள அஞ்ச வேண்டாம். ஏனெனில் அவர் கருவுற்றிருப்பது தூய ஆவியால் தான். அவர் ஒரு மகனை பெற்றெடுப்பார். அவருக்கு இயேசு என பெயரிடுவீர். ஏனெனில் அவர் தம் மக்களை அவர்களுடைய பாவங்களிலிருந்து மீட்பார் என்றார். இதோ, கன்னி கருவுற்று ஒரு ஆண்மகவை பெற்றெடுப்பார், அக்குழந்தைக்கு இம்மானுவேல் என பெயரிடுவர் என்று இறைவாக்கினர் வாயிலாக ஆண்டவர் உரைத்தது நிறைவேறவே இவை யாவும் நிகழ்ந்தன. இம்மானுவேல் என்றால் கடவுள் நம்முடன் இருக்கிறார் என்பது பொருள். யோசேப்பு தூக்கத்திலிருந்து விழித்தெழுந்து ஆண்டவரின் தூதர் தமக்கு பணித்தவாறே தம் மனைவியை ஏற்றுக்கொண்டார். மரியா தம் மகனை பெற்றெடுக்கும் வரை யோசேப்பு அவரோடு கூடி வாழவில்லை. யோசேப்பு அம்மகனுக்கு இயேசு என்று பெயரிட்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா நல்வாழ்த்துக்கள். இறைவாக்கினர்கள் முன் அறிவித்தபடி தாவீதின் வம்சத்திலே தாவீதின் ஊராகிய பெத்லகேம் என்னும் அப்பத்தின் வீட்டில் மெசியா நமக்காக பிறந்திருக்கிறார். நானே வாழ்வு தரும் உணவு என்று தீவனத் தொட்டியிலே ஒரு உணவின் அடையாளமாக இதோ நமக்காக கிடத்தப்பட்டிருக்கிறார். இந்த குழந்தை நம் ஒவ்வொருவருக்குமாக எளிய வடிவிலே மாட்டுத் தொழுவத்திலே பிறந்திருக்கிறது. இந்த குழந்தையின் பிறந்த நாளை நாம் உறவாக குடும்பமாக இணைந்து இனிப்புகள் வழங்கி பிறந்த நாள் வாழ்த்துக்களை சொல்லி கொண்டாட அழைக்கப்பட்டிருக்கிறோம்.
விண்ணிலிருந்து விடியல் நம்மை தேடி வந்திருக்கிறது. யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் முதல் வசனத்திலே பார்க்கிறோம். தொடக்கத்தில் வாக்கு இருந்தது, அவ்வாக்கு கடவுளோடு இருந்தது, அது கடவுளாகவும் இருந்தது. வார்த்தையான இறைவன் இதோ இப்பொழுது பாலனாக பிறந்திருக்கிறார். இந்த குழந்தையால் தனக்கு என்ன தேவை என்று இப்பொழுது சொல்ல முடியாது. வார்த்தையால் சொல்லி புரிய வைக்க முடியாத ஒரு குழந்தையாக கடவுளின் ஞானம், கடவுளின் வார்த்தை இதோ பிறந்திருக்கிறது. இந்த குழந்தை இப்பொழுது தன்னுடைய தேவை என்ன என்பதை கூட சொல்ல முடியாத ஒரு இயலாத நிலையில் பிறந்திருக்கலாம். ஆனால் இந்த குழந்தைதான் குரலற்றவர்களுக்கெல்லாம் குரலாக, நற்செய்தியை முழங்குபவராக, சிறைப்பட்டோருக்கெல்லாம் விடுதலை கொடுப்பவராக, நம்மை பாவத்திலிருந்து மீட்பவராக இருக்கின்றார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நீதியின் தெய்வம் நமக்காய் பிறந்திருக்கிறது. இந்த கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடக்கூடிய இந்த நாளிலே நாம் இந்த குழந்தை இயேசுவிடமிருந்து நல்ல பல பண்புகளை கற்றுக்கொள்ள வேண்டும். முதலாவதாக, குரலற்ற மக்களின் குரலாக நாம் இருக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இந்த சமூகத்தில் எளிய பிள்ளைகள் இன்றும் அதிகார வர்க்கத்தினால் துன்புறுத்தப்படுகிறார்கள். அவர்களுடைய உரிமைகள் நசுக்கப்படுகின்றன. இப்படிப்பட்ட நிலையிலே நாம் இந்த நீதியின் தெய்வத்திடம் கற்றுக்கொண்டு குரலற்றவர்களுக்கெல்லாம் நாமும் குரலாக இருக்க வேண்டும். நீதிக்கு சான்று பகர வேண்டும். இதோ குழந்தை இயேசு மண்ணுலகத்திலே அன்பின் வடிவமாக பிறந்திருக்கிறார். அன்பினால் இந்த உலகத்தை இன்றும் ஆட்சி செய்து கொண்டிருப்பவர். இந்த குழந்தை இயேசு அதிகாரத்தினால் அடக்கி ஆளுவதனால் அல்ல, மாறாக தன்னுடைய அன்பினால் உலகை ஆட்சி செய்து கொண்டிருப்பவர். நாமும் குழந்தை இயேசுவைப் போல அன்பினால் நம்முடைய குடும்பத்தை, நம் அருகில் இருப்பவர்களை, இந்த சமூகத்தை நிரப்ப அழைக்கப்படுகிறோம்.
1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரத்திலே பவுலடியார் இந்த அன்பின் தன்மைகளையெல்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறார். எனவே அந்த அன்பை இந்த மண்ணுலகத்திலே நாம் இந்த கிறிஸ்து பிறப்பு விழாவின் வழியாக வாழ்ந்து காட்ட உறுதியெடுப்போம். இன்னுமாக ஒரு மாட்டுத் தொழுவத்திலே எளிய வடிவிலே குழந்தை இயேசு நமக்காக பிறந்திருக்கிறார். இன்று நாம் எல்லாவற்றையும் வாங்கி சேர்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற ஒரு சுயநலத்தோடு பேராசையோடு இருந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் குழந்தை இயேசுவை பாருங்கள், எளிய வடிவிலே ஒரு மாட்டு தொழுவத்திலே பிறந்திருக்கிறார். இந்த எளிமையிலே மகிழ்ச்சி இருக்கிறது என்பதை உணர்ந்து எளிய வாழ்க்கை வாழ, இருப்பதில் நிறைவோடு வாழ கற்றுக்கொள்ளுவோம். இன்னுமாக இந்த குழந்தை இயேசுவை நாம் ஒவ்வொருவருடைய குழந்தையாக நாம் உணர வேண்டும். இந்த எத்தனையோ குடும்பங்கள் ஐயோ எங்களுக்கு குழந்தை இல்லையே என்று வேதனைப்பட்டு கொண்டிருக்கலாம். உங்களுக்காக இதோ ஒரு குழந்தை இருக்கிறது. நீங்கள் தனிமையில் இல்லை, நீங்கள் கைவிடப்பட்டவர்கள் அல்ல, மாறாக உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் இந்த குழந்தை இருக்கிறது. இம்மானுவேலன் கடவுள் நம்மோடு இருக்கிறார். நாம் ஒருபொழுதும் கைவிடப்பட்டவர்களோ அனாதைகளோ அல்ல, மாறாக நமக்கென்று ஒரு குழந்தை இருக்கிறது. இந்த குழந்தையினுடைய பிறப்பு செய்தியை வானதூதர்கள் எளிய ஆடு மேய்க்கக்கூடிய இடையர்களுக்கு அறிவித்தார்கள். அந்த வானதூதர்கள் அறிவிக்கிற பொழுது பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி அறிவிக்கிறேன் என்று சொன்னார்கள். நம்முடைய வாயிலிருந்து பிறக்கக்கூடிய வார்த்தைகளும் இப்படியாக மகிழ்ச்சியின் வார்த்தைகளாக இருக்கட்டும். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. குழந்தையாக எங்கள் மத்தியில் பிறந்திருக்கும் இயேசு ஆண்டவரே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை கொடுத்ததற்காக நன்றி ஆண்டவரே. நீரே எங்களை, எங்கள் குடும்பத்தை ஆசீர்வதிக்க வாரும். எங்கள் வீட்டில் பிறந்து உம்முடைய ஒளியினால் எங்கள் வீட்டை நீர் நிரப்புவீராக. இதோ இந்த நாளிலே பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தியாய் நீர் எங்கள் ஒவ்வொருவருக்கும் வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். குழந்தை இயேசுவே, இதோ நாங்கள் குரலற்றவர்களுக்கெல்லாம் குரலாக, நீதியை நிலைநாட்டுபவர்களாக, உம்முடைய அன்பை இந்த மண்ணுலகத்திலே விதைப்பவர்களாக எங்கள் ஒவ்வொருவரையும் இந்த நாளிலே ஆசீர்வதியும்.
உம்முடைய பிறப்பு பெருவிழாவை அர்த்தமுள்ள விதத்திலே நாங்கள் கொண்டாடும்படியாய் பகை உணர்வுகளை மறந்து ஒருவர் மற்றவரை மன்னித்து ஏற்றுக்கொள்ளவும் ஒற்றுமையில் உறவில் இன்னும் வளர்ந்திடவும் நீர் எங்களை ஆசீர்வதிப்பீராக. இந்த மகிழ்ச்சியூட்டும் நாளிலே ஆண்டவரே, குழந்தை செல்வத்திற்காய் ஜெபிக்கிறோம். எத்தனையோ குடும்பங்கள் குழந்தை செல்வத்திற்காய் ஏங்கிக் கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய பிறப்பு அந்த குடும்பங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுப்பதாக, ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக, அவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுக்கும் அருள் ஆசீர்வாதமாய் இருப்பதாக. கடன் பிரச்சனைகளோடு நோய்களோடு போராடி கொண்டிருக்கக்கூடிய, கார் இருளில் நடந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் பேரொளியாக இயேசுவே ஆண்டவரே நீர் வருவீராக. இதோ இந்த நாளிலும் கூட குழந்தை இயேசுவே, உம்மை போல எளிய வாழ்க்கை வாழ நீர் எங்களை ஆசீர்வதியும். உம்முடைய அருள் ஆசீர்வாதம் அகில உலகமெங்கும் இருக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். போர்கள் நீங்கி, இயற்கை பெரும் சீற்றங்கள் நீங்கி மக்களெல்லாம் அமைதியில் சமாதானத்திலே வாழும்படியாக குழந்தை இயேசுவே நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும். இந்த ஜெப வேளையிலே இணைந்து ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவருடைய கண்ணீரையும் துடைத்து மகிழ்ச்சியினால் நிரப்ப வேண்டுமாய் பாலன் இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு மன்றாடுகிறோம். ஆமேன்.